பத்தி தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழை பத்தியும் பெரியார் எதிராக பேசின கருத்துக்களை தினம் தினம் கொண்டுட்டு போவீங்க அப்படின்னு இருக்குல்லமா?
தினம் தினம் இல்ல, வர வர பிள்ளைகளுக்கு போதிச்சுக்கிட்டே இருப்பேன்ல. இனி இந்த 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 மாடல் இருக்கு, இந்த தீஞ்சு போன திராவிட மாடல், காயிலாங்கடையில போட வேண்டிய இந்த இத்து உத்து போன துருப்பிடிச்ச வண்டி இருக்குல்ல, இதோட நின்றணும்.
இதுக்கு மேல பின்வாங்க மாட்டோம்.
இன்னும் ஒரு தலைமுறைக்கு பெரியாரோ திராவிடமோ இருக்காது. இந்த இருந்தால் என் இன முன்னோர்கள் எனக்கு 1000 தலைவர் இருக்காங்க. தமிழ் தேசமும் தமிழ் தேசிய இன தலைவர்கள் தான் இங்க இருப்பான். நீ பெரியாரும் ஒன்னா வச்சிருந்தீங்கன்னா எனக்கு இந்த வரி வன்மம் வந்திருக்காது. பெரியார் தான் எல்லாம். IAS அவர் தான் படிக்க வச்சாப்ல. ஏன்னா அகாடமி புறம் திறந்தது. நீ மருத்துவம் படிச்சிருக்க முடியாது, ஏன்னா பல்வேறு மருத்துவக் கல்லூரியில திறந்த மகான் அவர் தான். ஏய் காமெடி பண்ணிட்டு அலையாத. என் தாத்தன் காமராஜ் வந்து பள்ளிக்கூடம் வந்து பசியோட வருது, பிள்ளைகள் படிக்க வைக்க முடியல, பசியோட இருந்தா பாடம் மண்டையில ஏறாது, மதியம் ஒரு வேளை சோறு போட்டு படிக்க வைக்கலான்னு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தான்ல, மக்கள் இயக்கமா மாத்தினான். காசு இல்லைன்னு அதிகாரிகள் சொல்லும் போது பிச்சை எடுத்து மடியேந்தி பிச்சை எடுத்து கொண்டு வந்தாவது என் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன், இருக்கிற வரை போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, நான் தெரு தெருவா கையேந்தி வரேன்னா. பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு என் பாட்டி பாடினதுக்கு வேலை செஞ்சா என் தாத்தேன். படிக்க வைக்கும் போது கொடை ஏந்தான், கையேந்தினான், கொடையாளர்கள் கொடை கொடுங்கன்னு. பணம் இருக்கிறவன் பணத்தை கொடுத்தான், விற கிட கொஞ்சம் வண்டி வண்டியா விற கட்டை ஏத்தினான். அவன் அவன் இந்த அரிசி பருப்பை ஏற்றி விட்டான், எண்ணெயை ஏற்றி விட்டான். ஒன்னும் கொடுக்க முடியாத தாய்மார்கள் சமைச்சு போட்டு போனாங்க. அந்தப்ப கையேந்தி நின்னால என் தாத்தன் அவன் கையில ஒத்த ரூபா காசு பெரியார் கொடுத்ததா இருக்கா நன்கொடை? படிக்க வச்சார், படிக்க வச்சார். நீங்க வர்றதுக்கு முன்னாடியே வெள்ளைக்காரன் பல கல்லூரிகளை மருத்துவக் கல்லூரி எல்லாம் திறந்து படிக்க வச்சுட்டு போயிட்டான். பட்டியல் இருக்கு, படிக்கட்டா? சும்மா படிக்க வச்சார் படிக்க வச்சார்னு எதையாவது எல்லாமே சுயமரியாதை அவர் தான். நாங்க மானங்கட்டு தெரிஞ்சோம். மான சுயமரியாதைக்கும் தன்மானத்திற்கும் போராடி செத்த மான மறவர் கூட்டம் நாங்க.